السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وعلى آله وأصحابه وأتباعه أجمعين. கண்ணியத்திற்கும் மேன்மைக்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நல்வணக்கங்களையும் முகசுதியின்றி இஹ்லாசான முறையில் அவனுக்காக செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடியின்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்லவர்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகீன்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் அல்லாஹ் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதியென்றும் ஆஸ்பத்திரியை கதியென்றும் அல்லலும் அவதியுற்றிருக்கிறார்களோ அந்த மக்களுக்கு அல்லாஹ் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்கி அருள்வானாக. அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை வழங்கி அருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்தவண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்கள் அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களின் பணியாளர்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவனுடைய அவனுடைய லிக்காவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, ஹுபைப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, ஹுபைப் அதி என்று சொல்வார்கள். இவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று சொன்னால், அதிகம் நோன்பு நோன்பவர்களாகவும் இறைவனை இறைவில் இறைவனை வணங்கக்கூடியவர்களாகவும் ஹராம் ஹலால் மிக மிக பேணிக்கு உடையவர்களாகவும் வாழ்ந்தவர்கள் தான் ஹுபைப் அதி ரலியல்லாஹு தஆலா அவர்கள். கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு பத்ர் களத்தில் கலந்து கொண்டவர்கள். பத்ர் களத்தில் கலந்து கொண்டவர்களுக்கு அல்லாஹ் என்ன உரிமை கொடுத்தான் என்று நமக்கெல்லாம் தெரியும். பத்ரில் கலந்து கொண்டவர்கள் இனிமேல் எதை செய்தாலும் குற்றம் பிடிக்கப்படாது என்று சொல்லி இறைவனால் உத்தரவாதம் கொடுக்கப்பட்டவர்கள் பத்ர் சஹாபாக்கள். அந்த பத்ரின்களில் ஒருவர் தான் இந்த ஹுபைப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. ஒரு கட்டத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல முனாஃபிக்குகள் ஒரு கூட்டம் ரசூலுல்லாஹ்ட்ட வந்து ரொம்ப இன்முகமாக பேசி, எங்க ஊர்ல இஸ்லாத்தை நிறைய பேர் தழுவியிருக்கிறார்கள், அவர்களுக்கு மார்க்கத்தை எடுத்து சொல்லி சொல்ல வேண்டும், எனவே உங்களுடைய இஸ்லாமியர்கள் ஒரு குழுவை எங்களுக்கு அனுப்பி தாருங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டுக்கொண்டதால் கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மார்க்கத்தை சொல்வதற்காக தானே செல்கிறார்கள் என்று நினைத்து பத்து நபர்களை, அதில் குறிப்பாக ஆசிம் அதி ரலியல்லாஹு அன்ஹு தலைமையில் பத்து நபர்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மார்க்கத்தை எடுத்துச் சொல்வதற்காக அனுப்பி வைத்தார்கள். இந்த பத்து நபர்களும் அந்த ஊருக்கு போறாங்க. கஸ்வான் என்கிற இடத்துல வைத்து இவர்கள் வருகிறார்கள் என்று தெரிந்தவுடன் அங்கிருக்கக்கூடிய ஹுதைல் என்று சொல்லக்கூடிய ஒரு கொடூரமானவன் மக்களிடத்தில் இஸ்லாமியர்கள் இப்படி மார்க்கத்தை எடுத்துச் சொல்வதற்காக வருகிறார்கள், அவர்களை உண்டு இல்லை என்று நாம் ஆக்கிவிட வேண்டும் என்று சொல்லி மக்களுக்கு மத்தியிலே செய்தியை அனுப்பி கிட்டத்தட்ட அம்பு நன்றாக எய்தவர்களை நூறு பேரை தேர்ந்தெடுத்து இந்த இஸ்லாமிய பத்து பேர்கள் வருகிறார்களே அவர்கள் மீது அம்பு எய்தி கொல்ல வேண்டும் என்று சொல்லி வந்து சிறை பிடிக்கிறார்கள். அந்த மக்கள் சொல்றாங்க, இப்ப நீங்க தானே வந்து கேட்டீங்க மார்க்கத்தை எடுத்து சொல்லணும், எங்க மக்கள் இஸ்லாத்துக்கு புதுசா வந்திருக்கிறாங்க அப்படின்னு நீங்க தானே கேட்டுக்கொண்டீர்கள் என்று சொல்லும் பொழுது அவங்க சொன்னாங்க, அப்படி சொன்னா தானே உங்க முகம்மது எங்கள்கிட்ட அனுப்புவாரு, இல்லைன்னா எப்படி அனுப்புவாரு, அவரை உங்களை கொல்லணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் திட்டமிட்டு தான் வர சொல்லியிருக்கிறோம் என்று சொல்லி நூறு அம்பு எய்யக்கூடிய நல்ல வீரர்களை கொண்டு இந்த பத்து நபர்கள் எட்டு பேர் மீது சரமாரியாக அம்பு எய்தி எட்டு பேரும் கொலை செய்யப்படுகிறார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன்.
எட்டு பேர் கொலை செய்யப்பட்ட பிறகு மீதி இரண்டு பேர்கள் இருக்கிறார்கள். அதில் ஒன்றுதான் ஹுபைப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. இவர்களை பிடித்து அந்த மக்கள் சொல்கிறார்கள், ஹுபைபே, உங்களுக்கு நாங்கள் வேண்டும் என்றால் உயிர் பிச்சை தருகிறோம், ஆனால் ஒரே ஒரு செய்தியை மட்டும் நீங்கள் சொல்ல வேண்டும். என்னவென்றால், உங்களுடைய இந்த இடத்தில் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களை நிறுத்தினால் நான் சந்தோஷப்படுவேன் என்று மட்டும் வாய் வார்த்தையால் சொன்னால் போதும், உங்களுக்கு உயிர் பிச்சை போடுகிறேன் என்று சொல்லி அந்த மக்கள் சொல்லுகிற பொழுது ஹுபைப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு பெருமானார் மீது எந்த அளவுக்கு பாசம் கொண்டிருக்கிறார் என்பதை அவர்கள் வார்த்தை நமக்கு சொல்லி காட்டுகிறது. அருமையான மக்களே, ஹுபைப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்லுகிறார்கள், என் கற்பனையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் காலில் முள் தைப்பதை கூட நான் விரும்ப மாட்டேனே. அப்படி இருக்கிற பொழுது என்னை கொலை செய்யப்பட கொலை செய்யப்பட போகிறேன். இந்த இடத்தில் என்னை கொல்வதை இந்த இடத்தில் பெருமானார் நிறுத்தினால் நான் சந்தோஷப்படுவேன் என்று எப்படி நான் சொல்வேன்? நபியின் காலில் முள் தைத்தால் கூட என்னால் ஜீரணித்துக் கொள்ள முடியாது என்கிற பொழுது என்னிடத்தில் பெருமானார் நிப்பாட்ட வைத்து அவர்களை கொல்லப்படுவதை நான் விரும்புவேன் என்பதை எப்படி நான் சொல்லுவேன்? ஒருபோதும் சொல்ல மாட்டேன் என்று சொல்லி ஹுபைப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்ன பொழுது அந்த மக்கள் அவர்களை சிலுவையில் ஏற்றி அவர்களை கொல்ல வேண்டும் என்று திட்டமிடுகிறார்கள். இந்த நேரத்தில் ஹுபைப் ரலியல்லாஹு தஆலா கேட்டார்கள், மக்களே, என்னை கொல்லுங்கள், என் உயிரை பற்றி கவலை இல்லை, ஆனால் ஒரே ஒரு சின்ன ஆசை மட்டும் இருக்கிறது, அந்த ஆசையை நிறைவேற்றுவதற்கு எனக்கு அனுமதி தாருங்கள் என்று சொல்லி ஹுபைப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கேட்டுக்கொண்டார்கள். அந்த மக்களும் என்ன ஆசை என்று கேட்டார்கள். ஒன்றுமில்லை, எனக்கு நான் இறைவனை தொழுக வேண்டும், தொழுவதற்கு மட்டும் அனுமதி தாருங்கள் என்று சொல்லி ஹுபைப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கேட்க, அந்த மக்களும் தொழுகைதானே தொழுது கொள்ளுங்கள் என்று சொல்ல வேக வேகமாக இரண்டு ரக்காயத்தை தொழுகிறார்கள். தொழுது முடித்த பொழுது மக்கள் கேட்டாங்க, நீ ரொம்ப நேரம் எடுத்துக்கோன்னு பார்த்தோமே, ரொம்ப சீக்கிரமா தொழுதுட்டீங்களா அப்படின்னு உடனே அப்போ ஹுபைப் ரலியல்லாஹு சொன்னாங்களா, நான் ரொம்ப நேரம் தொழுகைக்கு எடுத்து நான் உயிருக்கு பயந்துதான் நான் தொழுகை நீட்டுகிறேன் என்று சொல்லிவிடக்கூடாது என்பதற்காகத்தான் நான் வேக வேகமாக இரண்டு ரக்காயத்தை தொழுது முடித்தேன் என்று சொல்லிவிட்டு அவர்கள் சொல்லுகிறார்கள். அல்லாஹ் துவா செய்கிறாங்க, அல்லாஹும்ம இன்னா கது பலக்ன ரிசாலத்த ரசூலிக்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வந்த ரிசாலத்தை நாங்கள் மக்களுக்கு மத்தியில் எடுத்து வைத்து விட்டோம். இந்த நான் இப்பொழுது நான் கொல்லப்பட போகிற செய்தியை என் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு காலை பொழுதுக்குள் இந்த செய்தியை எட்டி வைத்து விடு என்று சொல்லி ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் துஆ செய்து எழுந்தவுடன் அந்த முனாஃபிக்கின்கள் மீண்டும் அவர்கள் ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சிலுவையில் ஏற்றி அம்பால் எய்து கொலை செய்கிறார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அருமையான மக்களே, கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். ரசூலுல்லாஹ் வந்து என்ன சொல்றாங்க? உங்க இடத்துல ரசூலை நிற்க வச்சு ரசூலை நாங்கள் கொல்கிறோம் என்று கற்பனையில் வைத்துக் கொள்ளுங்கள், நிஜத்தில் அல்ல. கற்பனையில் நான் பெருமானார் கொல்லப்படுவதை சந்தோஷப்படுகிறேன் என்று சொன்னால் மட்டும் போதும், உங்களுக்கு உயிர் பிச்சை தருகிறேன் என்று சொன்ன பொழுதும் கூட ஹுபைப் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, என் கற்பனையில் பெருமானார் ஸல்லல்லாஹுடைய காலில் முள் தைப்பதை கூட விரும்பாத நான் இப்ப என்னை பெருமானாரை கொலை செய்வதை நான் எப்படி ஜீரணித்துக் கொள்ள முடியும்? யார் அப்படி ஜீரணிக்க முடியாது, என்னை என்ன வேணாலும் செய்யுங்கள் என்று சொல்லி சொன்ன பொழுது அவர்கள் கொலை செய்யப்படுகிறார்கள் என்று சொன்னால் அதைத்தான் அல்லாஹ் சொல்கிறான், ஈமான் கொண்டவர்களே, உங்களை பெற்றெடுத்த பெற்றோரை விட நீங்கள் பெற்றெடுத்த பிள்ளைகளை விட என்று அல்லாஹ் அடுக்கிக் கொண்டே வருகிற பொழுது ஏன் தன்னை விட யார் நபியை நேசிக்கிறார்களோ அவர்களுக்குத்தான் ஈமான் பரிபூர்ணமாக இருக்கிறது என்று சொன்னார்களே. அந்த ஈமானின் பரிணாமத்தை பரிபூர்ணத்தை பெற்றவர்கள் தான் சஹாபாக்கள் என்பதை ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள் என்று சொன்னால், அருமையான மக்களே, அந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்களை நேசித்த சஹாபாக்களை நாம் நேசிக்க வேண்டும். அவர்கள் காட்டித் தந்த வழிகளை பின்பற்ற வேண்டும். சஹாபாக்களின் பெயரை கேட்டால் ரலியல்லாஹு அன்ஹு என்று சொல்ல வேண்டும். நபியின் பெயரை கேட்டால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சொல்ல வேண்டும். அப்படி சொல்வதும் அவர்கள் நேசிப்பதின் அடையாளத்தில் ஒன்று. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு எல்லா நன்மக்களையும் நேசிக்கக்கூடிய நல்லவர்களின் கூட்டத்தில் என்னையும் உங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.